விஜய் அவர்களோட படம் வந்து ஒன் பிப்டி க்ரோஸை தாண்டிருச்சு. இந்த கடைசி அவர் ரிலீஸ் பண்ற படத்துக்கு அவர் வாங்குற சேலரி பார்த்தோம்னா நூறு கோடி ரூபாய். ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எல்லா ரெக்கார்ட்ஸையும் பிரேக் பண்ணிருச்சு. இந்த படம் பார்த்தோம்னா நூறு நாள் ஓடிருச்சு. ரசிகர்களோட கால்குலேஷன் இவ்வளவாதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதை தாண்டி அவங்களுக்கு எதுவும் தெரியாது. எங்க தலைவர் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுன்றது அவங்க விருப்பமா இருக்கும். இதே பாணியில மீடியாக்காரங்களும் எப்படி செயல்படலாம்? விஜய் அவர்களுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, விஜய் அவர்கள் இவர்களோட ஓட்டை பிரிப்பாரு, விஜய் அவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுவார், அதெல்லாம் இருக்கட்டும். விஜயோட அரசியல் என்ன? அரசியலே இல்லாத ஒரு கட்சி பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குதுன்னா அது தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. எப்படி ட்ரக்ஸ் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கோ, மது தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கோ, அதே மாதிரி அரசியல் செயல்பாடே செயல்பாடே இல்லாத ஒரு கட்சியும் தலைவரும் சேர்ந்து நிறைய வாக்குகள் வாங்குறாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு சாப சாபக்கேடு. அப்போ ஊடகங்கள் என்ன பண்ணணும்னா அதை தான் கேட்கணும். நீங்க பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என்ன பண்ணீங்கன்றதை சொல்லுங்க, உங்களோட அரசியல் செயல்பாடு என்னன்றதை சொல்லுங்க. அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு மும்முனை போட்டி அப்படின்ற அங்கீகாரம்லாம் உங்களுக்கு கொடுக்கலாமான்றதை அதுக்கப்புறம் யோசிக்கலாம். ஒண்ணுமே இல்லாத கட்சி இவங்களா இந்த மாதிரி பூஸ்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன இப்ப எட்டு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கு, பத்து பர்சன்ட் இல்லை அப்படின்றது தானே குணசேகரன் அவரோட லாஜிக். இவங்களுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்கு டிவிகேவுக்கு? ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. அது எல்லாமே அசம்ஷன் தான். கையில பர்சன்டேஜ் ஓட்ஸ் எதுவும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர்ல எலெக்ஷன் நிக்கிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது, ஆனா நீங்க கண்டெஸ்ட் பண்ணல. சோ உங்க கையில எவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நீங்களா ஏதோ அசம்ஷன்ல முன் வச்சுட்டு இருக்கீங்க. எதுக்கு இவ்வளவு பெரிய ஹைப் கொடுக்கணும்? இப்ப பெரிய ஒரு சித்தாந்தம் கையில இருக்கு, ஒரு பெரிய கொள்கைவாதி, பெரிய மாற்றத்துக்கான கட்சியா இருந்தா கூட நீங்க ஹைப் எல்லாம் கொடுக்கலாம், ஏதோ ஒரு நியாயம் இருக்கு. பட் எதுவுமே இல்லாம விஜய் வந்தா பெரிய அரசியல் தாக்கம் ஏற்படுத்துவாரு, அது என்ன மாதிரியான தாக்கமா இருக்குன்றதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணணும்ல.
இல்ல, கடந்த காலங்களில் நடிகர்கள் அரசியலுக்கு வந்தப்பெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தாக்கம் இருந்திருக்கு தானே, அந்த அடிப்படையில சொல்றாங்க. இல்ல மாநாட்டுக்கு வந்த கூட்டம் அந்த அடிப்படையில சொல்றாங்கன்னு எடுத்துக்க கூடாதா?